ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தர்ஷிகாவுடைய எவிக்ஷன் உறுதியாயிடுச்சு அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சத்யா அண்ட் தர்ஷிகா ரெண்டு பேரும் வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்து ஆறுதலான விஷயமா இருந்தாலும், தர்ஷிகா அஸ் அ கேம் பிளேயராக மூன்று மூணு வாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாண்டாங்க. ஆனால் எல்லாருமே டாப் எயிட்டில் வருஷப்படுத்துகிறாங்க, அவங்க வந்து நல்ல பிளேயர்ன்றாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிராஸ்டிக்காக வந்து இல்லை அவங்க பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, அவங்க வெளியேறப்பட வேண்டிய ஆள் தான் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நகைப்புத்தன்மையாக இருக்குது. அதை பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விஷால் தர்ஷிகா இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நம்ம சொல்லணும்னா, என்னைக்கு அந்த மூணாவது வாரம் வரைக்கும் விஷால் வந்து அவன் பிளே விளாண்டுட்டு இருந்தான், இங்கிட்டு தர்ஷிகா வந்து அவங்க பிளே விளாண்டுறாங்க. ரெண்டு பேரும் சம்மந்தமே கிடையாது, பேசுனது கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் திடீர்னு கேம் என்ன மாறுது அப்படின்னா ஒரு ஸ்கூல் டாஸ்க் வருது. ஸோ அதில் தான் எல்லாம் தேடுறாங்க, யாருக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணலாம், ஏன்னா ஒரு லவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து செட் பண்ணுறாங்க, ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாரை தேடலாங்கன்னா விஷால் தேடுறான். அது ஒர்க் அவுட் ஆகுது. விஜய் சேதுபதி வந்து அப்ரிஷியேட் பண்ணுறா, நல்லா இருந்துச்சு அப்படின்ட்டு அதை அப்படியே அடுத்த டாஸ்க்குக்கு வந்து கடத்துறாங்க. சரியா, அடுத்த டாஸ்க்கு கடத்துறாங்க, அதுக்கடுத்த டாஸ்க்கும் வந்து வராங்க. அதுக்கடுத்து என்ன ஆகுதுன்னு தெரியல, திடீர்னு தர்ஷிகாவுக்கு வந்து இந்த மாதிரி பேச பேச அவங்க தனிமையில் இருக்காங்க அப்படின்றதுனால ஃபீலிங்ஸ் வந்துடுது. ஸோ சிந்தா ஃபீலிங்ஸும் அந்த பாட்டு கேட்டிருப்பீங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அல்லு அர்ஜுன் இவர், நம்ம விஷால் விஷால் அர்ஜுன், இந்த சைடு ரஷ்மிகா மந்தனா வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா மண்டனா. சரியா, ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து கட்டி பிடிக்கிறது என்ன, முத்தம் கொடுக்குறது என்ன, எல்லா விஷயங்களும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இந்த டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா காணாம போயிட்டாங்க. அந்த மூணு வாரத்தோடய முடிஞ்சிடுச்சு கேம். ஆனால் இந்த டாப் எயிட்டில் வரிசைப்படுத்துனாங்க தெரியுமா நம்ம மக்கள், முத்துக்குமரன் எல்லாரும் வந்து டாப் எயிட்டில் தர்ஷிகா வரிசைப்படுத்துனாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படிரா அப்படின்ட்டு. ஏன்னா அந்த தகுதியை அவர்கள் இழந்து விட்டார்கள். மொத்தம் மூன்று வாரங்கள் நல்லா விளாண்டா அவ்வளோதான், அதில் டாப் எயிட் வந்துடலாமா அப்படிங்கிற போது தான் எல்லாத்துக்கும் வந்து ஒரு இதாக இருந்தது. ஆனால் எல்லாரும் அங்கே தர்ஷிகா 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 தர்ஷிகான்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு அன்சிதா மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், விஷால் தர்ஷிகா வந்து தகுதி இல்லைன்ட்டு. மிச்சம் எல்லாருமே தர்ஷிகாவுக்கு சொம்ப போட்டுட்டு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு பிளேயர், அது சரியாக விளையாடாதனால அவங்க போகிறாங்க போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி மாற்றி பேசுறது அப்படிங்கிறது வந்து எனக்கு எப்படி இருக்குன்னா, இவங்களுக்கு என்ன கேம் புரியுதா இல்லையா, இல்லை சும்மா என்னத்தையோ வாய்க்குள்ள வந்து பேசி போகிறாங்க போல தெரியுது. நான் ஆர்சிடி வரைக்கும் வச்ச பிறகு விஷாலா தர்சிகா அவங்க முழுது கண்டிப்பாக தர்சிகா தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இங்கே நீங்கள் கவனிச்சிங்களா, ஆர்ட் சீட்டில் சத்யா சத்யா தான் வந்து ஓட்டே இல்லாமல் அஃபிஷியல் இருந்திருக்காரு. அன்அஃபிஷியலில் எப்படியோ வந்து ஓட்டை போட்டிருக்காங்க, இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போ விஷாலுக்கு அதோட கொஞ்சம் கம்மியாக தான் இருந்திருக்கு. அதாவது விஷால் லாஸ்ட்டு சத்யா, அப்புறம் தர்சிகா, அதுக்கு மேலே விஷால்.
இப்படி தான் இருந்திருக்காங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த இதில் ரயான் வேறு இருந்திருக்கான். ரயான்லாம் வந்து ஓவர்டேக் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்க. அப்போ அப்போ ஒரு ஒரு மண்ணு பெர்ஃபார்மன்ஸும் இல்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து இவங்க டிசைன் பண்ணுறாங்க இந்த மாதிரி கேம் வந்து இவங்க டாப்பில் இருக்காங்க, எயிட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. அது ஒன்று தான் கொஞ்சம் நெருடலாக இருந்துச்சு. சரி, அதை கூட விடுங்க. இந்த கிரிஞ்சு லவ் கண்டென்ட் இன்னையோட முடிவுக்கு வந்ததுங்க. இனிமேல் no hug, no kiss, no வந்து அந்த சைடு போய் உட்காந்து பேசுகிறது, ஒரு ரெண்டு மணிக்கு மேலே சாவடிக்கிறது, தூங்க விடாமல் நம்மளை பண்ணுறது, சரியா? அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க கூட அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்க. இதில் என்னென்னா, இப்போ போகும்போது அவங்களுடைய ட்ராமா இருக்கும் பாருங்கள். கட்டி பிடிச்சி அழுவுறது, இவன் வீல் பண்ணுறது, அவன் அங்கே சைடு வந்து இங்கே போகிறது, அவன் ஏதாவது கட்டி விடுறது கையில், அவன் ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் போக மாட்டேன்ற மாதிரி ட்ராமா கிரியேட் பண்ண போகிறாங்களான்னு தெரியல. இல்லை நான் என் கூட வந்துடுறியா, நானும் உன் கூட வந்துடுறேன், என்ன கூட்டு போ அப்படின்ற மாதிரி ட்ராமா பண்ணுறாங்களான்னு தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட ட்ராமாஸ் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன அளவுக்கு வந்து இருக்குன்ட்டு. என்னை பொறுத்த வரைக்கும் தர்ஷிகா அஸ் அ கேம் பிளேயராக அவங்களுடைய கிராஃப் அப்படியே உச்சத்துக்கு போய் அப்படியே கீழே போய் மண்ணில் புதஞ்சி வெளியவே எடுக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. So Darshika evicted from Bigg Boss season eight Tamil அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.